இலங்கையின் மொத்த சனத்தொகை இருபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியனாக பதிவாகியுள்ளது என தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சனத்தொகை மதிப்பீட்டுக்கு அமைய இலங்கையின் மொத்த சனத்தொகை இருபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியனாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் மொத்த சனத்தொகையில் ஆண்களின் எண்ணிக்கை நாற்பத்தெட்டு தசம் மூன்று வீதமாகவும் பெண்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஒன்று தசம் ஏழு வீதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இலங்கையின் சனத்தொகையானது ஆண்டுதோறும் சராசரியாக பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. சனத்தொகை அதிகரிப்பு வீதம் பன்னிரண்டு வருட காலப்பகுதியை உள்ளடக்கியதாக அமையப்பெற்றுள்ளது. ஆண்டுக்கு பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதம் என்ற இந்த மிதமான அதிகரிப்பு வீதம் நாட்டின் பிறப்பு வீதம், இறப்பு வீதம் மற்றும் நிகர குடியேற்ற வீதம் ஆகிய காரணிகளின் ஒருங்கிணைந்த விளைவை சுட்டிக்காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்பின் போது இலங்கையின் சனத்தொகை இரண்டு கோடியே பதினேழு லட்சத்து எண்பத்தோராயிரத்து எண்ணூறாக பதிவாகியுள்ளது. இதேவேளை நாடு பூராகவும் உள்ள மலையக தமிழர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதை காண முடிகிறது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு எட்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று நான்காக காணப்பட்ட மலையக தமிழர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பில் ஆறு லட்சத்து முன்னூற்று அறுபதாக காணப்படுகின்றனர். இதற்கமைய சுமார் இரண்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட சனத்தொகை வித்தியாசம் காணப்படுகிறது. மலையக தமிழர் சனத்தொகை சதவீதம் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் நான்கு தசம் ஒரு சதவீதமாக இருந்ததோடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் போது ஒன்று தசம் மூன்று சதவீதம் குறைந்து இரண்டு தசம் எட்டு சதவீதமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழர்களின் எண்ணிக்கை சிறிய அளவில் அதிகரித்துள்ளதோடு Tamil பேசும் முஸ்லிம் மக்களின் எண்ணிக்கையிலும் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இருபத்திரண்டு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தாறாக காணப்பட்ட இலங்கை தமிழர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பில் இருபத்தாறு லட்சத்து எண்பத்தோராயிரத்து அறுநூற்று இருபத்தேழாக காணப்படுகின்றனர். மேலும் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு பதினெட்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டாக காணப்பட்ட இலங்கை முஸ்லிம்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பில் இருபத்திரண்டு லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தாறாக காணப்படுகின்றனர்.